இயேசு கிறிஸ்து எங்கேயாவது பப்ளிக்கில் ஜெபம் பண்ணாரா? நீங்கள் பப்ளிக்கில் பப்ளிக் ப்ரேயர் இயேசு கிறிஸ்து எங்கேயாவது பண்ணாரா? பண்ணாரா சொல்லுங்கள் பார்ப்போம், ஞாபகம் இருந்தா. எங்கேயாவது இயேசு கிறிஸ்து பப்ளிக்கில் ஜெபம் பண்ணியிருக்கிறாரா? ஏதாவது ஒரு வியாதியஸ்தரை சுகமாக்குறதுக்காக ஜெபம் பண்ணாரா? சரிப்பா, மரித்தோரை உயிரோடு எழுப்பதுக்காக ஜெபம் பண்ணாரா? இப்போதான் கொஞ்சம் யோசித்து பார்க்குறீங்களோ? ஆ, குருடருக்கு பார்வை அளிக்கும்படி ஜெபம் பண்ணாரா? ஜெபம் பண்ணாரா? பண்ணல. ம், பப்ளிக்காக அவர் வந்து அப்படி ஒரு பெரிய ப்ரேயர் பண்ணல. சரி, அப்போஸ்தலர் இவங்கெல்லாம் வந்து பண்ண சின்ன சின்ன குட்டி ஜெபங்கள் அங்கங்கே இருக்குது. அப்படி அவங்க பண்ண ஜெபத்தெல்லாம் போய் படித்து பார்த்துருக்கீங்களா, என்ன ஜெபம் பண்ணாங்க அப்படின்ட்டு? அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து வந்து பப்ளிக்கில் ஜெபித்த ஒரு பெரிய ஜெபம் என்ன தெரியுமா? நம்ம லாசருடைய கல்லறை கிட்ட போய் நின்றுட்டு சொன்னார். என்ன சொன்னார்னா, பிதாவே நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று அறிந்திருக்கிறேன். அப் இதுதான் ஜெபம். இவ்வளோதான் சொன்னார். சொல்லிட்டு சொல்கிறாரு, அதுவும் நான் எனக்காக வேண்டி சொல்லலை, இவங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்கல்ல, இவங்களுக்கு வேண்டி சொன்னேன் அப்படின்றார். அவருக்கு எப்பவும் பிதா செவி கொடுக்குறாருன்னு அவருக்கு என்ன செய்யுது தெரிந்திருந்தது. அப்போது பப்ளிக் ப்ரேயர் அப்படின்னு சொல்கிறது வந்து, அதாவது அதில் ஒரு ஒரு சீக்ரெட்டும் இருக்குது, ஒரு கோ இது இருக்குது. ஆண்டவரிடத்தில் தனிப்பட்ட முறையில் அதிகம் ஜெபம் பண்ணுறவன் பப்ளிக்கில் வந்து கொஞ்சமாக ஜெபம் பண்ணுவான். ஆண்டவர்கிட்ட வந்து தனிப்பட்ட முறையில் கொஞ்சமாக ஜெபம் பண்ணுறவன் பப்ளிக்கில் எவ்வளோ ஜெபம் பண்ணுவான்? நீண்ட ஜெபம் பண்ணுவான். புரியுதா உங்களுக்கு? ஸோ ஆண்டவரோட தனிப்பட்ட முறையில் அதிக நேரம் அவருடைய பிரசன்னத்தில், அவருடைய சமூகத்தில், அவரோடு கூட ஐக்கியத்தில் இருக்கிறவங்க ஒரு வார்த்தை அப்படி சொல்லுவாங்க, கண் திறக்கட்டும், உன் விசுவாசத்தின்படி ஆகட்டும், இந்த வயிற்று வலி போகட்டும், உன் ஒரு கோடி ரூபாய் கடன் தீரட்டும் அப்படின்னு பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க சொல்ல சொல்ல என்ன நடந்துகிட்டே இருக்கும்? அற்புதம் நடந்துகிட்டே இருக்கும். ஏன்னா they are in the presence of God.